நம்முடைய முன் எழுத்து வடிவம் தமிழி என்று இன்றைக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிற தமிழ் பிராமி என்ற எழுத்து வடிவத்தினுடைய வரலாறை இந்த கடந்த சில ஆண்டுகளில்தான் கண்டுபிடித்திருக்கிறார்கள். நம்முடைய சமூகம் என்பது ஒரு இயற்கை மரபு சார்ந்த வாழ்முறை சார்ந்ததுதான் என்பதை இந்த தொல்பொருள் ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த பரிபாடல், திருமுருகாற்றுப்படையெல்லாம் அதுக்குள் சேர்த்து விட்டார்கள். அவை பக்தி இலக்கியங்கள், அவை செவ்வியல் இலக்கியங்கள் இல்லை. நீங்கள் அவற்றை செவ்வியல் இலக்கியமாக வைத்துக்கொண்டு நீங்கள் படிக்க ஆரம்பித்தால் பிரச்சனை ஆயிடும். சங்க இலக்கியத்தில் சில பிரதிகளுக்கு கடவுள் வாழ்த்து எழுதி சேர்த்து விட்டாங்க. கடவுளை பற்றியே ஒண்ணுமே பேசாத பிரதிகளுக்கு பார்த்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து இருக்கும். நீங்கள் எப்படி அந்த சமூக வரலாற்றை கட்டமைப்பது என்று சொல்லுகிற பொழுது, அன்றைக்கு இருந்த மனிதன் யார், அவனுடைய நம்பிக்கைகள் என்ன, அவன் எதை ஒரு அறிவு மரபாக கருதினான், அந்த அறிவு மரபு கருதி அவன் எப்படி வாழ்ந்தான், அவன் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தான், அவன் பிரம்மத்தை நம்பவில்லை.